Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி பாஸ்மதி அரிசியில் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் கால் கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அலசி எடுத்தாச்சு. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு முப்பது நிமிஷம் நல்லா ஊறட்டும். மூடி வச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு லிட்டர் அளவு கெட்டியான பால் எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா ஆடப்படியும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. பால் நல்லா கொதித்ததும் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அரிசி நல்லா வேகட்டும். ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகட்டு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இதை மூடி வச்சிடலாம். அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இருபது நிமிஷம் ஆகிடுச்சு. அரிசி நல்லா வெந்திருக்கு. அரிசி இந்த அளவு நல்லா வெந்திருக்கணும். இதோட கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதோட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சின்னதாக கட் பண்ண நட்ஸ் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளவுதான், நம்ம பாஸ்மதி அரிசி பாயசம் சூப்பராக ரெடியாகியாச்சு. இந்த பாயசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.